ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 23ஆம் பாசுரத்தில் மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் ஏலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். கீழ்ப்பாட்டிலே ஆய்ச்சிகள் இவ்விதம் விண்ணப்பம் செய்தவுடன், ஐயோ, நப்பின்னை பிராட்டியை சேர்ந்தவர்களை இப்பாடுபடும்படி பார்த்து கொண்டிருந்தோமே என்று கண்ணபிரான் நல்வார்த்தைகளை அருளி செய்ய, உடனே இவர்கள் மழை காலத்திலே மலையில் உள்ள குகைகளில் பேடையும் தானும் ஒரு வஸ்து எனலாம்படி பொருந்தி கிடந்து உறங்குகின்ற வீரியமாகிற சீர்மையுடைய சிங்கமானது உணர்ந்து விழித்தெழுந்து நெருப்பு பொறி பறக்கும்படி கண்களை விழித்து தன்னுடைய சிங்க ஜாதிக்கே உரிய பரிமளமுள்ள உளை மயிர்களானவை சிலும்பும்படி நாற்புறங்களிலும் அசைந்து சரீரத்தை உதறி சோம்பல் முறித்து கர்ஜனை பண்ணி வெளியே புறப்பட்டு வருவது போல, காயாம்பூ போன்ற நிறத்தை உடைய பிரானே, நீ உன்னுடைய திருக்கோயிலிலிருந்து ஆஸ்தானமான இந்த இடத்தில் வந்து எழுந்தருளி தர்மம் அதர்மம் ஞானம் அஜ்ஞானம் வைராக்கியம் அவைராக்கியம் ஐஸ்வர்யம் அனைஸ்வர்யம் ஆகிய 8 கால்களால் ஆன அழகிய அமைப்பையுடைய மிகச்சிறந்த சிம்மாசனத்தின் மீது எழுந்தருளியிருந்து நாங்கள் மனோரதித்துக் கொண்டு வந்த காரியத்தை விசாரித்து கிருபை பண்ணி அருள வேணும் என்று பிரார்த்திக்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.